திருச்சிற்றம்பலம். அடியார்களே, இன்று விநாயகர் சதுர்த்தி சிறப்பான நாளில் அடியேன் எங்களது இல்லத்தில் விநாயகப் பெருமானுக்கு பூஜை செய்து எங்கள் குடும்பத்தில் அனைவரும் ஒன்றாக விநாயகப் பெருமானுக்கு பூஜை செய்தோம். அந்த நல்ல நேரத்தில் உலகத்தில் உள்ள அனைத்து உயிர்களும் அனைத்து மக்களும் நலமாக வாழ வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து எங்களுக்கு தெரிந்த விநாயகப் பெருமான் பாடலை பாடி மனமகிழ்ந்தோம். திருவாக்கும் செய்கருமமும் கைகூட்டும் செஞ்சொல் பெருவாக்கும் பீடும் பெருக்கும் உருவாக்கும் ஆதலால் வானோரும் ஆனை முகத்தனை காதலால் கூப்புவர் தம் கை. அல்லல் போம் வல்வினை போம் அன்னை வயிற்றில் பிறந்த தொல்லை போம் போகாதுயரம் போம் நல்ல குணமதிகமாக மாமருணை கோபுரத்தில் வீற்றிருக்கும் செல்வ கணபதியை கழுதுவதற்கால். திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம்.